ஐயா ரோசனே தங்கம் ஐயோ அத்தை லட்சணி மேலதான் இருக்கேன் வா. ஆ தங்கம்மா ரோசனே ரோசனே எந்திக்கிறீங்களாம்மா? ரோசனே ரோசகண்ணே ரோசமா. அத்தை என்ன முடியாச்சு? ரேஸ்மா இப்ப தானே வந்தா, வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பின்னாடியே வந்துகிட்டு கிடக்கீங்க. அங்கே யாரு இருக்கா அப்போ? எல்லாருமே வந்துட்டீங்கன்னா? அனுவோட அம்மாவையும் பிரியாவோட மாமியாரையும் ரகு கூட்டிட்டு வந்து அங்க விட்டுருக்கான். எல்லாருமே ஒரே இடத்துல நின்னுகிட்டு இருக்கிற வேண்டான்னு சொல்லிட்டு அதான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அதுவும் இல்லாம நார்மல் வார்டுக்கு மூவ் பண்ணிட்டாங்க. தனியா ரூம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூம்லயே இருக்கிறதுனால எல்லாருமே அடைச்சிருக்காம தானே இருக்கு. டாக்டர் ரவுண்ட்ஸ் வரும்போது திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நர்ஸ் கிளம்ப சொல்லிட்டாங்க. நாங்க காலையிலேயே போனோம்ல விடிய காலையிலேயே 2 மணிக்கு என்னத்துக்கு அங்க போட்டி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இவளை கூட்டிட்டு வந்தேன். பிள்ளைக்கு பால் வர கொடுக்கணும் பாத்தீங்களா? ம் சரி சரி. இவன் ஏன் இத்தனை மணிக்கு தூங்கிட்டு கிடக்கான்? ராத்திரியில உறங்கலையே இவன். உறங்க தான் செஞ்சான், உறங்காம இங்க. அப்புறம் என்னாச்சத்த, உடம்புக்கு எதுனா முடியலையா ரோசமா? உடம்பெல்லாம் நல்லா தாண்டி இருக்கு. உடம்புக்கு என்ன தங்கத்துக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரேஸ்மா புடிச்சு அடிச்சு போட்டா. பிள்ளை அடிச்சாளா? பிள்ளை என்னத்துக்கு அடிக்க இவ? அவ வரும்போது இவன் கீழே விழுந்து அழுதுகிட்டு கிடந்தான். அந்த கோவத்துல பட்டு பட்டுன்னு போட்டு அடிச்சு போட்டான். அதான் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே கிடந்தானா, பால் ஆத்தி கொடுத்தேன், குடிச்சிட்டு அப்படியே மடியிலேயே படுத்துட்டான். சரி சும்மா தான் படுத்துக்கிட்டு கிடக்கான்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்கான். சாப்பாடு வர சாப்பிடுறதுக்கு எழுப்பிக்கிட்டு கிடக்க எந்திக்க மாட்டேங்கிறான். சரி தூங்கி எந்ததுக்கு அப்புறம் பொறுமையா கொடுத்து போனேன்னு விட்டுட்டேன். பிரியா.
பாட்டி.
கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும் சரியா? ம் மாப்பிள்ளைய பாத்தியா?
ஆமா பாட்டி, பார்த்தேன்.
ம் சரிம்மா. எப்படி இருக்காரு இப்போ? பரவாயில்லையா? வலியெல்லாம் எப்படி இருக்கா? என்ன எதனா சொன்னாங்களா டாக்டரு?
காலு ஆக்சிடென்ட் ஆனதுல ஃப்ராக்சர் ஆயிருக்கான் பாட்டி. எலும்பு உடைஞ்சி கொஞ்சம் நகர்ந்து போயிட்டான்.
ஐயோ அட கடவுளே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சர்ஜரியெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கையை வச்சு அலைன் பண்ணி கட்டு போட்டிருக்காங்க. வலி இருக்கதான் செய்யும். 2 வாரத்துக்கு பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. 2 வாரம் கழிச்சு ஒரு சின்ன எக்ஸ்ரே எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பாட்டி.
சரி விடுமா, அதான் டாக்டர் சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் எதுக்கு வருத்தமாவே இருக்கா? இப்ப வேலைக்கெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எதனா முடிவெடுத்திருக்காரா மாப்பிள்ள? யாசனே அதை பத்தி? பாட்டி வா ரேஸ்மா வா உட்காரு. இருக்கட்டும் பாட்டி, டைம் ஆயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறேன். ரோஷனுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துருங்க பாட்டி, சாப்பிடாமே தூங்கிட்டான் போல, ரொம்ப அழுதான பாட்டி. ஆமா அடிக்கிறதா அடிச்சுபடி, அதுக்கப்புறம் அழுதானா கொஞ்ச நானா சிரிச்சானா நிக்கிட்டு கடை. ஆ ஆளை பாரு. எடி எதுக்கு பிள்ளைய போட்டு அடிச்சா நீ? யார் மேலே இருக்க கோவத்தை பிள்ளை மேல எதுக்கு கட்டுற நீ? இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். அவனை அடிக்காத நீ சும்மா. எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பாட்டி நான் ஒன்னும் அவங்க கிட்ட பேசல, அவங்கள கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்க சொல்லுங்க. அவங்களுக்கு என்ன புதுசா என்ன என் மேலயும் என் பையன் மேலயும் அக்கறையா? எடி நீ வேற என் யார வேறனா? மூணாவது மனுஷங்களா நீங்க உங்க மேல அக்கறைப்படாம இருக்கிறதுக்கு? ஐயோ ஆமா ஆமா ரொம்ப அக்கறை தான். பாத்தனே ஹாஸ்பிட்டல்ல வச்சு உங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ணும் போது என்னமா அக்கறைப்பட்டீங்க என் மேல.
இப்பதான் புரியுது எவ்வளோ அக்கறை என் மேல வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஒத்துக்கிறேம்மா, உங்க பையன் தான் உங்களை கடைசி வரைக்கும் பாத்துக்க போறான்னு நம்புறீங்க, இல்லன்னு சொல்லல. ஆனா அதுக்காண்டி நானும் உங்களை பாத்துக்க மாட்டேன்னு அர்த்தம் இல்லம்மா, சரிங்களா? உங்க பையன் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நானும் முக்கியமான்னு நினைங்க கொஞ்சமாச்சும். என்னாச்சு ரேஷ்மா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறா? ஆஸ்பத்திரியில இருந்து வந்ததுல இருந்து கவனிச்சுக்கிட்டா இருக்கேன். நீ பண்றது எதுவுமே சரியில்லையே, ஏன் ஒரு மாதிரி படியா இருக்க? எதனா பிரச்சனையா என்ன? வேற ஒண்ணும் இல்லத்த, ஒரு 5 மணி போல ஆஸ்பத்திரியில டாக்டர் பார்க்க பிரியா போனா. பேசிட்டு இருந்துட்டு வந்திருக்கா வெளியே. ரகு அந்த நேரம் வெளியே இருந்து உள்ள வந்தான். ரகுவை பார்த்த உடனே பிரியா ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுது, இந்த மாதிரி எனக்கு முத்துமாரியை பாக்கணும், பாக்காம என்னால இருக்க முடியல, ஒரு 2 நிமிஷம் மட்டும் பாத்துட்டு வரேன்னு இவ கேட்டா. அதுக்கு உடனே இவ இந்த ஆஸ்பத்திரியை இவ தான் தூக்கி தலையில நிறுத்திக்கிட்டு அப்படியே ஆடுற மாதிரியும் இவ பேர்ல தான் இருக்க மாதிரியும் ஆடிக்கிட்டு கிடக்கா. அந்த மேனேஜ்மெண்ட்டுங்கிறா என்னமோ ஏதோங்கிறா. அவனுக்கு எந்த முடிவும் எடுக்க கூடாதான். அவன் சரி பாக்கலாம்னு சொன்னான், இவ பார்க்க கூடாதுன்னு பிடிவாதத்துக்கு நின்னுகிட்டு கிடக்கா. அதுக்கு சத்தம் போட்டம் பாருங்க, அதை வச்சுக்கிட்டு தான் மனசுல இப்படி பேசிக்கிட்டு அலையறா. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம உங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்கம்மா. நீங்க சொன்னாதானே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. ஹாஸ்பிட்டல் விஷயத்துல ரகு பண்றது ரொம்ப தப்பா இருக்கு பாட்டி. அவன் இஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா மாத்துறான். எல்லாருமே சேர்ந்து பேசிதானே ஒரு ரூல்ஸ்னா ஒரு ரூல்ஸ்ன்னு செட் பண்ணிருக்கோம். அது நம்ம சொந்தக்காரங்களாவே இருந்தாலும் சரி, நம்ம நினைச்சபடிக்கு ரூல்ஸ மாத்த முடியாதுன்னு சொன்ன அந்த இடத்துல வச்சு உடனே இவங்க என்னென்ன பேசுறாங்க தெரியுமா? அந்த ஹாஸ்பிட்டலே உருவாக்குனது அவன் தானா, நான் சும்மா போய் அங்க உக்காந்துகிட்டு இருக்கேனா, அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இவங்க பேசுனது கூட பரவாயில்ல, இவங்க பேசின மாதிரி ரகுவும் பேசி அங்க ராம் வேலையை விட்டு போறேன்னு சொல்ற அளவுக்கு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. அத பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது இவங்களுக்கு. என்ன இப்படி சொல்றா? ராம் தம்பியா வேலையை விட்டு போறாரு? இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? ஒரு நாள் ராத்திரி தானே இப்படி எல்லாரும் ஆஸ்பத்திரியில கிடந்தீங்க. ஒன்னா இருந்தா சந்தோஷமா இருக்கணும்னே தெரியாதோ? சண்டை எப்படி எல்லாம் உருவாக்கி கொண்டு வரணும்னு நினைப்பீங்களோ? ஆமா, எனக்கு ஆசை எல்லாரு கூடயும் சண்டை போடணும்னு. போ பாட்டி, மாப்பிள்ளைய வேலையை விட்டு போறேன்னு சொன்னாரு. உன் ஆசை மகன், செல்ல மகன், எல்லாத்துக்கும் காரணம் ரகுதான். ரகுவாலதான் ஒரு வேலையை விட்டு போறேன்னு சொன்னாரு. போதுமா? ரேஷ்மா, என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லு. அரையும் குறையுமா சொன்னா எங்களுக்கு எப்படி புரியும்? முத்துமாரி ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆன உடனே ஆக்சிஜன் சப்ளை எல்லாமே எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு. அப்படி நடக்கும்போது அவர் ராம்குமார் முத்துமாரின்னு சொல்லிட்டு சரியா பார்க்காம ஃபேஸ் ஐடென்டிஃபை பண்ணல. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சிட்டு ப்ராசஸ் போக வேற டாக்டர் அரேஞ்ச் பண்ற வேலையில எல்லாருமே பிஸியா இருந்துட்டோம். சொல்லப்போனா இங்க இருந்து போன நாங்களே முதல்ல பேஷண்ட் யாருன்னு பாக்கல. பேஷண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆக்சிடென்ட் பேஸ்ல இருந்து ரெக்கவர் பண்ண முடியலன்னு போலீஸ் சைட்ல இருந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சோ நாங்க போலீஸ் சைட்ல இருந்து கேஸ் கொடுத்துட்டு அவங்க ஃபர்தரா மூவ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஃபேஸ் ஐடென்டிஃபைக்காக போலீஸ் வந்திருந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அப்ப ஆதியும் போலீஸும் தான் போயிட்டு ஃபேஸ் ஐடென்டிஃபை பார்க்கும்போது முத்துமாரிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு எங்களுக்கு அப்பதான் தெரியும். இவ்வளவுதான் நடந்துச்சு, நார்மலான விஷயம். இதுல ஏதாச்சும் தப்புன்னு உங்களுக்கு தெரியுதா பாட்டி? சொல்லுங்க. இத முன்னாடியே முத்துமாரி தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லலன்னு சொல்லி அத்தனை பேர் முன்னாடி ராம எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ, எவ்வளவு அலட்சியமா பேச முடியுமோ அவ்வளவு அலட்சியமா பேசுறான். ஒரு மனுஷனோ எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டு இருப்பாரு சொல்லுங்க? இது ஒரு வாட்டினா பரவாயில்ல பாட்டி, இதுக்கு முன்னாடி இப்படிதான் சென்னையும் ராமையும் சேர்த்து வச்சு ஹாஸ்பிட்டல்ல இப்படிதான் பேசினான். சரி ஓகே, அந்த டைம்ல என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா அவர் ஏன் பொறுத்துக்கணும்? ஆனாலும் அவர் அமைதியா தான் இருந்தாரு. செகண்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வரும்போதுதான் எல்லாரும் முன்னாடியும் அவர் என் கிட்ட பர்சனலா சொன்னதை நான் வீட்டுல வந்து ஷேர் பண்ணேன் அப்படின்னா அது எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதையே சொல்லி அவரை காயப்படுத்தணும்ன்றதுக்காண்டி உங்ககிட்ட யார்கிட்டயும் நான் ஷேர் பண்ணல. ஆனா அவன் என்ன பண்ணான், அந்த இடத்துல வச்சு பேசுனான். கேட்டா எனக்காண்டி பேசுனேன்னு சொல்றான். சரி ஓகே, அதுவும் ஒத்துக்கிறேன். தேர்டு, இப்போ எல்லார் முன்னாடியும் வச்சு உங்களுக்கு அறிவுன்னு இருக்கா இல்லையான்னு கேக்குறான். அறிவு இல்லாமயே அவர் படிச்சுட்டு வந்துட்டு அங்க டாக்டரா ஒர்க் பண்றாரு. அவருக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு கொஞ்சம் இருக்கும்ல, அவரும் எதிர்பார்ப்பாருல்ல. அதுவும் எல்லா டாக்டர் முன்னாடியும் வெளிய இருந்து ஸ்பெஷல் டாக்டர் ஒருத்தரை இன்வைட் பண்ணிருக்கோம், அவர் கூட மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவர் முன்னாடி. அப்ப அவர் என்ன நினைப்பாரு சொல்லுங்க? இதெல்லாம் யோசிச்சுதான் அவர் இனிமே ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்ப சந்தோஷமா? இப்ப போதுமா? இப்ப புரியுதா எதுக்கு கோவப்படுறேன்னு சொல்லி? நீ பேசலாம்டி மாப்பிள்ளை கிட்ட எடுத்து சொல்லி. ஆஸ்பத்திரி விட்டு போயிட்டு என்ன பண்ண போறாரா? வேற வேலை எதனா ரெடி பண்ணிட்டாரா என்ன ஏது? அது இப்ப போனாதான் தெரியும். மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து ஹெச்ஆர் டீம் ஒரு சின்ன ரீசன்காக மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த மீட்டிங்ல தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் தெரியும் அவர் இருக்காரா இல்ல வேலையை விட்டு போறாரா என்ன முடிவுன்னு சொல்லி.
ரேஷ்மா, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்ன பிரியா நீ வேற, நான் எப்படி உன்னை தப்பா எடுத்துக்க போறேன்? என்ன லூசு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன சொல்லணும் சொல்லு.
இல்ல, மேனேஜ்மெண்ட் டீம்னா வேற யாருமோ என்னவா என்ன? அவரு ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே வேலையை விட்டு போங்கன்னு சொல்றதுக்கு மேனேஜ்மெண்ட் டீம்னா நீ, ரகு, ஆதி தானே, one of the CEO. So நீங்க டிசைட் பண்றது தானே? ஹெச்ஆர் டீம் கிட்ட நீங்க சொல்றது தானே லாஸ்ட் டிசிஷன். ஸோ நீங்க சொல்லலாம்ல இந்த மாதிரி ஒர்க்கை விட்டு ரிலீவ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒருத்தர் ஒர்க் பண்றதும் ஒர்க்கை விட்டு ரிலீவ் ஆகுறதும் அவரோட விருப்பம் தான். நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது பிரியா இந்த விஷயத்துல. நம்ம அவர் லெட்டர் போடுறதுக்கு முன்னாடி ஒர்க்கிங் டைம் சொல்லிட்டு இவ்வளோ பீரியட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல நாங்கள் ஆல்ரெடி எழுதியிருப்போம், ஃபில் பண்ணியிருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி வேணா 1 or 2 months work பண்ண வைக்கலாம். அதுக்கு மேலே மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து கம்பல் பண்ண முடியாது. சரி ஓகே, நான் கிளம்புறேன். குழந்தைய மட்டும் பார்த்துக்கோங்க. நீ எதனா சொல்லலாம்ல மாப்பிள்ளை கிட்ட? ஆஸ்பத்திரி சைட்ல இருந்து பேச முடியாது. சரி, நீ கல்யாணம் பண்ணிக்க போறவ தானே, நீ சொன்னாலுமா கேட்காம இருப்பாரு? ஆ, நீ பேச ரேசுமா. அவரு கல்யாண நேரத்துல இப்படி வேலையை விட்டுட்டா என்ன பண்ணுவாரு? உடனே வேலை எதனா கிடைச்சிருமா? ஆ, டாக்டர் தான் நிறைய வேலை செஞ்ச அனுபவம் எல்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா டாக்டர்னாலும் அதே சம்பளத்துக்கு வேலைக்கு ஒரு இடத்துல கிடைக்கணும்ல. கல்யாண நேரத்துல எவ்வளவு செலவு எல்லாமே இருக்கும்ல. எல்லாத்தையும் எடுத்து சொல்லு ரேஸ்மா. நீ வேற பாட்டி, நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் என்னன்னா பிடிவாதத்துக்குன்னு உன் தம்பியா இருந்தா இந்த இடத்துல நான் உன் தம்பி இந்த மாதிரி பேசினா நீ சும்மா இருப்பியான்னு கேக்குறாரு. இவன் என்னன்னா அவர் அந்த இடத்துல இருக்கிறதுனால தானே நீ என்ன விட்டு கொடுக்குற அப்படிங்கிறான். ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரையுமே சமாளிக்க முடியல. அந்த நேரத்துலதான் அம்மா ஒரு புது பிரச்சனையை கொண்டு வராங்க. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கொஞ்சம் கூட விசாரிக்காம அவனுக்கு ஏதோ சப்போர்ட் பண்றன்ற மாதிரி அந்த இடத்துல அவன் சொல்றதுக்கெல்லாம் சிங்சாங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது சரி எது தப்புன்னு கேட்டுட்டு பேசினா பரவாயில்ல பாட்டி, இந்த மாதிரி கேட்காமயே பேசினா எப்படி சொல்லுங்க? அப்ப அவனுக்கு என்ன தோணும்? நம்ம தானே பாட்டி புத்திமதி சொல்லணும். அவன் சின்ன பையன், என் கண்ணுக்கு இன்னும் அவன் சின்ன பையனா தான் இருக்கான், நான் புரிஞ்சுக்கிறேன் அவன் எமோஷனலா பேசுறான்னு சொல்லி. ஆனா மத்தவங்களும் அப்படி நினைக்கணும்னு அவசியம் இல்லல்ல பாட்டி. என்ன கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற ஒரு காரணத்துக்காண்டி அவர் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருக்கணும்ன்ற எந்த அவசியமும் இல்ல இல்ல பாட்டி. அவர் இதை தான் கேக்குறாரு. அப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்டே ஒரு இருக்கக்கூடாதா? தன்மானமே இருக்கக்கூடாதா? உங்க வீட்டுல இருந்து யார் என்ன சொன்னாலும் நான் அமைதியா தான் இருக்கணுமான்னு கேக்குறாரு. இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்? வேலையை விட்டு போங்க, அது உங்களுடைய விருப்பம்னு சொல்லிட்டேன். அவருக்கு என்ன தோணுதோ பண்ணட்டும், அவ்வளவுதான். நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை பாட்டி.
ரேஸ்மா, நாங்க வேணா வந்து பேசட்டுமா மாப்பிள்ளை கிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவருக்கு என்ன தோணுதோ அதையே பார்த்துக்கட்டும். போயிட்டு வரேன் பாட்டி.
ரேஸ்மா.
என்ன?
ரேஸ்மா, அவனை மட்டுமா நான் பெத்தேன்? உன்னையும் தானே சேர்த்து பெத்திருக்கேன். சொல்லப்போனா நான் பெத்த குழந்தையில மொத குழந்தைடி நீ. எல்லாமே நீ தான் நினைச்சுக்கிட்டு இருந்தவ. ஏன் இப்படி ஒரு மாதிரி பேசுறா? அம்மா என்னைக்குமே நீ வேற ரகு வேற நினைச்சதில்ல. அந்த இடத்துல பிரியா கேட்ட உடனே நீ டக்குன்னு கோவப்படுற மாதிரி பேசுனியா? அவனும் கொஞ்சம் ரூல்ஸ் ஆச்சு மண்ணாங்கட்டியாச்சும் அப்படின்னு சொன்னானா, சரி நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆஸ்பத்திரியில நடக்கக்கூடாதுன்னா எப்படி அப்படின்ற மாதிரி தான் எண்ணத்துல தான் பேசினேன். உன்னை அந்த இடத்துல மட்டம் தட்டணும் அப்படின்னு எந்த எண்ணமும் இல்லடி ரேஸ்மா அம்மாக்கு. அம்மா அப்படின்னு நினைப்பனா என்னைக்காச்சும்? ஆ
போமா, உனக்கும் வேற வேலை இல்லை, நீ பெத்து வச்சிருக்கே அவனுக்கும் வேற வேலை இல்லை. பண்றதெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையில ஈஸியா மாத்திரலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா அது அப்படி இல்லைம்மா, அப்படி மாத்த முடியாது. அது எவ்வளவு வலி தரும்னு சொல்லி நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஆனா ஆப்போசிட்ல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். அந்த வலி காலம் முழுக்க இருக்கும். நீங்க மன்னிப்பு கேக்குறீங்கன்றதுக்காண்டி மன்னிச்சிருவாங்க, ஆனா அதை மறக்க மாட்டாங்கம்மா. அது அப்படியே தான் இருக்கும் ஞாபகத்துல. என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல.
சரி, நான் கிளம்புறேன். ரேஸ்மா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கொஞ்சம் கூட விசாரிக்கிறதே இல்ல. இஷ்டத்துக்கு பேச வேண்டியது, எடுத்தேன் கவுத்தன்னு சொல்லிட்டு எப்பதான் திருந்த போறியோன்னு தெரியல. உன் புத்தி தான் அவனுக்கும். எடுத்தேன் கவுத்தன்னு பட பட படபடன்னு அப்படியே பட்டாசு வெடிக்கிற மாதிரி பேசிட வேண்டியது. அதுக்கப்புறம் தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டியது. பண்றதெல்லாம் பண்ண வேண்டியது. மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையில எல்லாம் சரி பண்ணிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க போல, அம்மாவும் பையனும் சேர்ந்துக்கிட்டு. அவனுக்கு எத்தனை வாட்டி புத்தி சொன்னாலும் அவனுக்கு உரைக்க மாட்டேங்குது. எதை கொண்டுதான் அவன் அடிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. ஆமா, என்னத்தை தான் படிப்பு படிச்சு கிழிச்சான்னு தெரிய மாட்டேங்குது. வரட்டும் அவனுக்கு இருக்கு. இல்ல அத்தை, தெரியாம தான் கேக்குறேன். அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி நீங்க இருக்கீங்க, உங்க பையன் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ன்ற முறையில அவர் அங்க சத்தம் போடுவார் தானே, எங்க அம்மா கடிபட்டிருக்கு இவ்வளவு நேரம் கழிச்சு இன்ஃபார்ம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லா உரிமையும் அவனுக்கு இருக்கு. அதுவும் இல்லாம வேற யாரோ என்னமோ என்ன ரேஸ்மாவோட மாப்பிள்ளை, சரி நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையுமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சத்தம் போட்டிருப்பான். அதுவும் வேற எதுவுமே கேட்கலையே. அறிவு இல்லையா முன்னாடி சொல்ல மாட்டீங்களான்னு தானே கேட்டிருக்கான். இது போயிட்டு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவன் மாப்பிள்ளை ஒரே பிடியே பிடிச்சிக்கிட்டு கிடக்காரு, இவளும் அதையே தொங்கிக்கிட்டு கிடக்கா. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு போங்க இருந்தாலும் நீங்க. ஐயோ கடவுளே, கிறுக்கு பிடிச்சிருக்கா இல்ல கிறுக்கு பிடிச்ச மாதிரி நடிக்கிறா என்னன்னு தெரிய மாட்டேங்குதம்மா. வியாபாரம் தான் இருக்குமா இல்லையான்னு புரிய மாட்டேங்குது. பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு போறா பாரு. பேசிட்டு போனதுல எதையாச்சும் ஒண்ணு புரிஞ்சிச்சா உனக்கு? இல்ல எதனா நியாயம்னு இருக்கா? என்னத்த சொல்லன்னு தெரிய மாட்டேங்குதுமா இவளே. ஆளுதான் வளர்ந்துருக்கா, அறிவு துளி அளவு கூட வளரவே செய்யல, அப்படியே தான் கிடக்கு. நான் ஒருத்தி கிறுக்கு பிடிச்சவன். இங்க வாமா, வா பாட்டிக்கிட்ட வா. பிரியா, பிரியா கண்ணே, என்னம்மா யோசிக்கிறேன்?
ஒருவேளை நான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க வாங்கன்னு கூப்பிடாம இருந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காதுல்ல பாட்டி. பிடிச்சா பொங்கல் பாருங்க, அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு பாட்டி. இப்பதான் வேலைக்கு ஜாயின் பண்ணாரு. அந்த கம்பெனில நைட் ஷிஃப்ட் அது இதுன்னு சொல்லி ரொம்ப வேலை ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லி அந்த கம்பெனில இருந்து நின்னுட்டு இப்பதான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்காரு. எனக்கு பயமா இருக்கு பாட்டி, எங்க இந்த வேலை போயிருமோன்னு.
அப்படிலாம் எதுவுமே இருக்காது. அப்படி எதனா ஆனாத மாமா இருக்காருல, நான் அவன்கிட்ட சொல்றேன், வேலைக்கு மாமா எதனா ஏற்பாடு பண்ண சொல்லுவாரு. சரியா? போ, பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு உள்ள பெட்டு மேலதான் போட சொல்லியிருக்கேன். என்ன ஏதுன்னு போய் குழந்தைய பாரு. அவன் புட்டி பாலே குடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். ரேஸ்மா தான் கொஞ்சம் கொடுத்து படுக்க வச்சிருக்கான்னு நினைக்கேன். போமா பால் கொடு பிள்ளைக்கு. பச்சை பிள்ளைக்கு என்ன தெரியும்? போ. இங்க பாருமா, நம்மளுக்கு ஆயிரம் கஷ்டம் வரும், அதுக்காண்டி பச்சை பிள்ளைய பட்டினியா போடுறது. இங்க பாரு பிரியா, நம்ம கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாயை விட்டு சொல்லிடுறோம். அந்த பிள்ளைக்கு சொல்ல தெரியாது, பசிக்குதா என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அவன் காலையில இருந்து உன்னதான் தேடுறான்னு நினைக்கேன். காலையில வச்சு நானும் சரி அப்படி இப்படின்னு சமாதானப்படுத்துறேன், அழுத பாடையே தான் கிடக்கான். எனக்கு வருத்தம்லாம் புரியுது, அதுக்காண்டி பிள்ளைய பட்டினி போட்டதா சரியாயிருமா என்ன? போமா போ, பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு அப்படியே சாப்பிடு சரியா? சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாரு, சாப்பிடு, கொஞ்ச நேரம் பாடு. ஆஸ்பத்திரியில இருந்து எப்ப கூட்டிட்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க?
ஈவினிங் கூட்டிட்டு வரலாம்னு சொல்லிட்டாங்க பாட்டி.
அங்க உங்க மாமியார் வந்தாங்களா, எதனா பேசுனாங்களா?
அவங்க அங்க கூட்டிட்டு போலான்னு சொல்றாங்க பாட்டி.
சரி விடு, அவங்க பிள்ளைய அங்க கூட்டிட்டு போய் வச்சு பார்க்க போறாங்க. இதுக்கு எதுக்கு நீ மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கா?
இல்ல பாட்டி, அங்க போனா அது
இங்க பாருமா, குடும்பம்னா ஆயிரம் சண்டை இருக்கதான் செய்யும். அதுக்காண்டி ஒரு ஏடியா ஒதுக்கி வச்சிட முடியுமா என்ன? அவங்க பேசுறதும் நீ பேசுறதும் அதெல்லாம் அந்தந்த நிமிஷம் இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறம் அந்த அளவு போன மறந்துடணும். அதை விட்டுட்டு அதையே தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க இப்படி பேசிட்டாங்க, நான் எப்படி அங்க மறுபடியும் போவேன்னு சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது, சரியா? ம், நீ என்ன அங்க நீ போய் இருக்க போறா? இப்ப அவனுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, அவங்க அம்மா வீட்டுல இருக்கான், சரி அப்படி நினைச்சுக்கோ. ம், நீ இங்க தானே இருக்கா, என்னைக்காச்சும் ஒரு நாள் போய் பாத்துட்டு வர போறா.
இல்ல பாட்டி, அப்பாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு.
அப்பங்காரன் வந்தானோ? ம், பேரனை கூட பார்க்க வரல, மருமகனுக்கு அடிபட்டுனோடனே உடனே உடனே வந்திருக்காமலே.
நான் தான் பாட்டி ரகு கிட்ட சொல்ல சொன்னேன். ரகு கூப்பிட்டதுனால வந்திருக்காரு.
சரி, என்ன சொன்னா?
அவரு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்றாரு.
அச்சச்சா, உன் மாமியார் காரி விட மாட்டால. இப்ப என்ன பண்ண போறீங்க?
தெரியல பாட்டி, ஈவினிங் ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் தெரியும்.
நல்லதோ கெட்டதோ, இங்க பாரு, அங்கன கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு அவங்க மாமியாரே பாத்துக்கிறேன்னு சொல்றாள், அங்கனே கிடக்கட்டும் விடு.
இல்லாத்த அப்பா.
இங்க பாரு, அவன் ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வந்து நான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா யாருக்கு அந்த வலி வேதனை இருக்கதான் செய்யும். ம், மாப்பிள்ளை என்ன சொல்றாரு அதுபடி கேட்டு நடந்துக்கோ, புரிஞ்சுச்சா?
ம்.
சரி, போய் சாப்பிடு போ.
இப்பவாச்சும் மேடம் வண்டியில வருவீங்களா? இல்ல இப்பவும் வர மாட்டீங்களா? இல்ல மேடத்துக்கு அவங்க தொம்பி தான் முக்கியமா?
ம், என்னது?
ஐ மீன் உங்க தொம்பிக்காண்டி தானே இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அத சொன்னேன். இப்போ ஏதாச்சும் சண்டை பிரச்சனை அப்படின்னா பரவாயில்ல, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதுல நியாயம் இருக்கு. சும்மா இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கல என்ன நியாயம் இருக்கு? ம், அதுவும் இவ்ளோ நல்லவன் அப்பாவி என்கிட்டயே மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன நியாயம் சொல்லுங்க பாருங்க. இந்த அப்பாவிக்கு உங்களை வெறுக்க கூட தெரியல, பின்னாடியே வந்துகிட்டு இருக்கேன், நீங்க தான் கண்டுக்க கூட மாட்டேங்கிறீங்க.
ஆ, நம்பிட்டேன். உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல நீங்க லெட்ரு போட்டிருந்தீங்களே ரிலீவ் ஆகுறேன்னு சொல்லிட்டு, ஐ மீன் ரிசைன் பண்றேன்னு, அதுக்காக இன்னைக்கு ஹெச்ஆர் சைட்ல இருந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க. ஷெனக்காண்டி ஒன்றும் இல்லை, சரியா? போங்க, உங்க வேலை என்னமோ போய் பாருங்க. சின்னக்கி கூட்டிட்டு போவீங்க, நாளைக்கு நாளன்னைக்கு தினமும் கூட்டிட்டு போக முடியுமா? முடியாதுல்ல. உங்க வேலையை நீங்க தானே பாத்துக்கணும். அதே மாதிரி என் வேலையை எனக்கு பாத்துக்க தெரியும். போங்க, போயிட்டு வேற வேலை இருந்தா பாருங்க. சும்மா.
அப்ப ஆசை இருந்தா சொல்ல வேண்டியதானே, தினமும் கூட்டிட்டு போறேன், இது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா என்ன? என் தங்கத்தை கூட்டிட்டு போவிட வேற என்ன வேலை இருக்கு? ஏன் ஒரு 3 வேளை சோறு போட்டுற மாட்டியா என்ன? ம், எப்பவுமே பசங்க தான் பொண்ணுங்களை பாத்துக்கணுமா என்ன? கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்கெல்லாம் பசங்களை பாத்துக்க மாட்டீங்களா? ம், அந்த கேட்டகரியில இருந்துட்டு போறேன். வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு உங்களை பாத்துக்கிட்டு குழந்தைங்களை பாத்துக்கிட்டு, ம், இது கூட எனக்கு பிடிச்சிருக்கு. தினமும் டிராப்பிங் பிக்கப்பிங் எல்லாமே நானே பாக்குறேன். உங்களுக்கு ஓகேனா?
ஏற்கனவே எரிச்சல்ல இருக்கேன், நீங்க வேற பேசியே நின்னு டென்ஷன் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு போங்க. சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு தேவையில்லாம. இப்ப நான் கோவத்துல இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, அப்படிதானே? ஆ?
ஓய், கோவத்துல இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு.
என்ன?
இங்க பாரு. சரி ஓகே, இதே லவ், இதே மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோ. ஒரு சைடு நான் உங்க ஹாஸ்பிட்டல் இல்லாம வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றேன். அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த ஹாஸ்பிட்டலுடைய ஓனர், சிஇஓ சம்திங் என்னமோ, ஓகேவா, ஒரு பொசிஷன் என்ன விட ஹையர் பொசிஷன் வச்சுக்கோ. அவங்க என்ன இந்த மாதிரி ட்ரீட் பண்ணா அதை உன்கிட்ட வந்து சொல்ற, அப்போ நீ என்ன பண்ணுவ? ம் பொறுத்துக்கிட்டு எனக்காண்டி அங்கேயே வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டல்ல.
அங்கதான் நான் ஒர்க் பண்ணலையே, இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் ஒர்க் பண்றேன்ல. ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல ராம்.
இங்க பாருமா, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒண்ணு இருக்குல்ல. ம்
இப்ப என்ன, இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு என்னை விட்டுட்டு மொத்தமா போகணும் அப்படிதானே? போங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பாதியிலே எல்லாருமே விட்டுட்டு விட்டுட்டு போயிருங்க.
செல்லம், நான் எப்படி எப்படி சொன்னேன் பாதியிலே விட்டுட்டு போறேன்னு? நீதான் தேவையில்லாத ரொம்ப கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னும் கொஞ்சம் நல்ல என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. என்கேஜ்மெண்ட் நடக்கும் போது கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் பிளா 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 நிறைய இருக்கு. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம். இவ்ளோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு நான் எப்படி விட்டுட்டு போவேன்? நீ என்ன எப்படி எப்படி நினைக்கலாம்? ம்?
சரி ஓகே, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தே நான் வரேன். நீங்க என்ன சொன்னீங்க இப்போ? என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது, கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு. அப்போ நான் யாரு உங்களுக்கு?
இது என்னடி கேள்வி? நீ என் பொண்டாட்டிடி.
அப்ப பொண்டாட்டி சொல்றத புருஷன் கேட்கணுமா வேண்டாமா?
ம், கேட்கணும்.
அப்ப இப்ப நான் சொல்றதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆ சொல்லுங்க. அப்ப இப்ப நான் உங்க பொண்டாட்டிய நீங்க என்ன நினைக்கல அப்படிதானே? சொல்லுங்க ராம்.
நான் உன்னை என் பொண்டாட்டியா தான் நினைக்கிறேன். ஆனா நீ தான் உன் மனசுல என்ன அப்படி நினைக்கவே இல்லை, வேற எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்க போல. இல்லைன்னா இப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ண மாட்டேன்.
புரியல.
பின்ன என்ன, இதே சுச்சுவேஷன்ல நீ அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஹாஸ்பிட்டலை விட்டு போக போற அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உனக்கு நான் சப்போர்ட் தான் பண்ணுவேன். என்னை விட்டு போகாதன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றதுன்றது வேற, அது ப்ரொஃபஷனல், இது நம்மளுடைய பர்சனல். அதையும் இதையும் மிங்கிள் பண்ணிக்காத. ஹாஸ்பிட்டலை தாண்டி வேற எதுவுமே இல்லையா என்ன? ஹாஸ்பிட்டல்ல ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்றோம், அவ்வளவுதான். ஜஸ்ட் அது ஒர்க். இது வேற ரேஷ்மா, இது நம்மளுடைய லைஃப். ஹாஸ்பிட்டலை மட்டும் தான் பாத்துக்கவே முடியும் அப்படின்னா பரவாயில்ல. பட் ஆனா நம்ம அப்படி இல்லையே, இனிமே ஒன்னாதான் இருக்க போறோம். அப்புறம் என்ன, அப்புறம் என்ன பிரச்சனை சொல்லு?
ஆனா அது
உன்னால வேற எந்த காரணமும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொல்றது எல்லாமே கரெக்டான உன் மனசுக்கும் தெரியும். என்ன பண்றது, அந்த பாலா போன மனசுக்கு நான் மட்டும் முக்கியம்னா ஒரு டிசிஷனை சொல்லிரும். அந்த மனசுக்குள்ளதான் அவங்க தம்பியும் இருக்காங்கல்ல, அந்த மனசுக்கு நானும் வேணும், அந்த தம்பியும் வேணும். அதை விட முக்கியமா நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருக்கணும், அப்படிதானே?
அப்ப நான் ஆசைப்பட்டதெல்லாம் செய்வேன்னு சொன்னீங்க. என் ஆசையை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா செய்ய மாட்டேங்கிறீங்க. அதுக்கு ஆப்போசிட்டா தான் செய்யறீங்க.
ரேஷ்மா, நீ வேற என்ன வேணாலும் கேளு, நான் பண்றேன். ஆனா இது மட்டும் கேட்காதீ, சொல்லும்ல.
ஆ நல்லா இருக்கு இந்த கதை. எனக்கு என்ன தேவையோ அதையும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கும் தெரியுது. தெரிஞ்சே இருந்தோம் இந்த மாதிரி சொல்றீங்க. போங்க. என்னமோ எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நான் ஒத்துக்கிறேன் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் தான் பண்ண வரும்னு. பட் ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சு உங்ககிட்ட பேசும்போதும் பார்க்கும்போதும் அந்த ஹாஸ்பிட்டல்ல தானே ரெண்டு பேரும் மீட் பண்ணோம். ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? எனக்காண்டி ஒரே ஒரு வாட்டி யோசிக்கலாமே ப்ளீஸ்.
இந்த மாதிரிலாம் கண் கலங்கலாம் என்கிட்ட கேட்க கூடாது, சரியா? ஆர்டர் போடணும், இது வேணும், இதை பண்ணுன்னு. ஆனா இந்த ஒரு விஷயத்த மட்டும் கேட்காத ப்ளீஸ். எனக்காண்டி என் பொண்டாட்டிக்கிட்ட ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்கிறேன். அதுவும் இந்த இடத்துல நீ இருந்து இல்ல வேற யாராச்சும் இருந்தா யோசிச்சு பாரு. ஏன் இந்த விஷயத்துல நீ இவ்ளோ பிடிவாதமா இருக்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
எனக்கு பயமா இருக்கு ராம். சின்னதா ஒரு வார்த்தை சொன்னதுனால மொத்தமா தூக்கி போட்டுட்டு போறீங்க. சொல்லப்போனா உங்க கெரியர் ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல. உங்க கெரியரே தூக்கி போட்டுட்டு போறீங்க. நெக்ஸ்ட் என்னன்னு கூட தெரியல. இப்போ போயிட்டு ஒரு புதுசா ஒரு வேலையை பார்த்து அங்க ஜாயின் பண்ணி புதுசா மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாமே தெரியும்ல, இதுல இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே. அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு அந்த சைடு. ஆனா இந்த சைடு ஈஸியா தூக்கி போட்டுட்டு போறீங்க. எப்படி? ஏன் ஏன்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஃபியூச்சர்ல இது எங்க பெரிய பிரச்சனை ஆயிருமான்னு உங்களுக்கும் ரகுக்கும் நடுவுல.
இங்க பாரு ரேஷ்மா, அது ஃபேமிலிடி. ஃபேமிலி விஷயத்துல என் ரேஷ்மா கண் கலங்குற மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேன். ப்ராமிஸ். பட் ஆனா இது ப்ரொஃபஷனல்ன்றதுனால ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும். எனக்கு என்னோட ப்ரொஃபஷனலை யார் குறை சொன்னாலும் பிடிக்காது, அது யாரா இருந்தாலும் சரி. என்ன இதுக்கு மேல கம்பல் பண்ணாத. இவ்ளோ எக்ஸ்பிளைன் பண்ணியும் மேடம் என் கூட வர மாட்டீங்களா? இந்த பையனை பார்த்தா பாவமா தெரியலையா? ப்ளீஸ் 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 வரலாமே. ரொம்ப நாள் ஆச்சு ரெண்டு பேரும் வண்டியில போய். அதோ இருக்கு பாரு அந்த காஃபி ஷாப்ல போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ரொம்ப நாள் ஆச்சா பேசி மனசு விட்டு அப்படி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாமே. செல்லம்ல, ப்ளீஸ் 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 கெஞ்ச வைக்காதமா.
வரேன்.
அப்பாடா, ஒரு வார்த்தையை வர வைக்க எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்கு இவகிட்ட.